Sun Astro TV நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமான தகவலை சொல்லணும். ஆனால் கிரகங்கள் எங்கே இருக்கான்னு பார்க்கணும்ல, அதை வச்சு தான் தகவல் சொல்லி ஆகணும். இன்னைக்கு எங்கே கிரகங்கள் இருக்காங்க, நாள் எப்படி இருக்கு, இந்த நாள் எப்படி இருக்கும், நமக்கு இனிமையான நாளாக இருக்குமா, இந்த நாள் இனிய நாள் என்பதை நிரூபிக்குமா பார்க்கும்போது இன்னைக்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் 9ஆம் தேதி புதன்கிழமை 22/5/2024 வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு 7:13 மணி வரை. அதன் பிறகு பௌர்ணமி தேதி. இன்றைய தினம் பௌர்ணமி. இன்றைய தினம் திருவண்ணாமலையை சுற்றி வலம் வருகிறவர்கள், கிரிவலம் வருகிறவர்கள் இன்றைய தினம் இரவு கிரிவலம் வரலாம். இன்று அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம் இன்னைக்கு காலை 8:17 மணி வரை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரம் காலையில் சுவாதி, அதன் பிறகு விசாக நட்சத்திரம். இன்னைக்கு முழுவதும் பார்த்தீங்கன்னா சித்தயோகம். ஒரு பக்கம் பௌர்ணமி, மறுபக்கம் சித்தயோகம். இந்த புதிய முயற்சிகள்லாம் இருக்கு பாருங்க, அந்த முயற்சிகள்லாம் இன்றைக்கு எடுக்கலாம். சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ளலாம். இந்த வாகனம் வாங்கிறது, புதிய இடம் வாங்கிறது, அந்த முயற்சிகளெல்லாம் தாராளமாக ஈடுபடலாம். அது உங்களுக்கு வெற்றியினை கொடுக்கும். புதன் கொடுக்கின்ற பணம் வரவு எல்லாமே பார்த்தீங்கன்னா நிலைச்சு நிற்கும். அது பார்த்தீங்கன்னா நல்ல நேரம். இன்னைக்கு காலையில் 9லேருந்து 10:30 மணி வரை நல்ல நேரம் உங்களுக்கு. ராகு காலம் பார்த்தீங்கன்னா மதியம் 12லேருந்து 1:30 மணி வரையிலும், யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. நீ பார்த்த சூலம் வடக்கு, வடக்கு சூலம். பரிகாரம் பார்த்தீங்கன்னா பால். பொது இன்றைய தினம் பௌர்ணமி, நினைத்ததை உங்களால் சாதித்துக் கொள்ளக்கூடிய நாள். சூரிய உதயம் காலை 5:53 மணி, அஸ்தமனம் மாலை 6:26 மணி. இன்றைய தினம் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான நாள், வெற்றியான நாள், மகிழ்ச்சியான நாள். பௌர்ணமி என்பது சந்தோஷத்தை அதிகரித்திடக்கூடிய ஒரு விஷயம். முழுமையான ஒளியினை நமக்கு தரக்கூடிய, இரவில் தரக்கூடிய நாள் இன்னைக்கு. நாமளும் சந்தோஷமாக இருப்போம். மேஷ ராசினருக்கு எப்படி இருக்க போயிருது பார்த்தீங்கன்னா அதே சந்தோஷம்தான். நேற்று வரலும் இருந்த நிலையில ஒரு மாற்றம் பெற்று இன்னைக்கு கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்த்த சந்தோஷம், வரவு, குடும்பத்துல மகிழ்ச்சி. இந்த சின்ன பிள்ளைகளா இருந்தா பார்த்தீங்கன்னா இந்த காதல் அது வரும். இந்த கணவன் மனைவிக்குள் சின்ன சங்கடங்கள் ஏற்படும் பாருங்க, அந்த சங்கடங்கள்லாம் விலகி இன்னைக்கு ஒரு அந்யோன்யமான நிலை உண்டாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஒரு யோகமான நாள் இன்னைக்கு.
ரிஷபராசிக்காரங்க பார்த்து வச்சுங்களேன், எல்லா விதமான திறமையும் உங்ககிட்ட இருக்கும். நினைச்ச சாதிப்பீங்க. இன்னைக்கு நீங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் சொல்லிடலாம். எந்த வேலையை எடுக்கிறீங்களோ கையில், அந்த வேலையில உங்களுக்கு இன்னைக்கு லாபம் காத்துட்டு இருக்கு, வருமானம் வர்றது காத்துட்டு இருக்கு. எதிர்ப்புகள் என்பது இன்றைய தினம் உங்களுக்கு கிடையாதுங்க. நினைச்சதை உங்களால் சாதிக்க முடியும். இன்னைக்கு எதிர்ப்புகள் இல்லாத நிலை, நினைத்ததை சாதித்திடக்கூடிய நிலை. வழக்கு இருந்தால் வழக்கில் உங்களுக்கு ஜெயம். அது உடல்நிலையில பாருங்க, சங்கடம் இருந்திருக்குல்ல, அந்த சங்கடம் இனிமே இன்னைக்கு இருக்காதுங்க. சாதாரண வைத்தியத்திலேயே உடல்நிலை சீராகும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு யோகமான நாள். இந்த யோகமான நாளினை நீங்கள் லாபமான நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். பணவரவை அதிகரித்துக் கொள்ளுங்கள். இந்த மிதுன ராசினர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே திறமைசாலி தான் சொல்லணும். உங்களுக்கு எல்லாத்தையும் சாதிப்பீங்க. என்ன பிரச்சனை வந்தால் சமாளிப்பீங்க. எதை எப்படி செயல்படுத்துவதுன்னு தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு பார்த்தா சின்ன சின்ன பிரேக் உங்களுக்கு வரும். அது பிரேக் வந்தாலும் அதில் ஆதாயம் உங்களுக்கு இருக்கு, வருமானம் அதிகமாகவே இருக்கு, கஷ்டங்கள்லாம் போயிடும். உங்களுடைய பணியாளர்களுக்கு தேவையானதை செய்வீங்க. உங்களுடைய செல்வம் செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு அதிகரிக்கும். கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இந்த வேலை அதிகமாயிட்டாவே வருமானத்துக்காக ஓட போகிறோம் பாருங்க, அப்போ அலைச்சல் வரதானே செய்யும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல், இங்கே போகணும், அங்கே போகணும், அங்கே பணத்தை வாங்கணும், இங்கே பணத்தை வாங்கணும், இந்த கோர்ட்டுக்கு போகணும், அந்த அலுவலகத்துக்கு போகணும், அந்த வழக்கை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோக்கம் பணம் பணம் பணமாக தான் இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் அலைச்சலும் உழைப்பும் இன்றைய தினம் இருக்க செய்யும். சிம்ம ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு வேகமான செயல்பாடு, நினைச்சதை அடைஞ்சிடணும், முயற்சியில் ஜெயிச்சிடணும். அப்போ நேற்று வரல ஒரு இலக்கு வச்சிருப்பீங்க, அந்த இலக்கு இன்னைக்கு வந்து அதை நோக்கி போயிடுவீங்க. ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்னைக்கு பூர்த்தி ஆகும். குடும்பத்திலே ஒரு சந்தோஷம் இருக்கும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க, நண்பர்கள் உதவியா இருப்பாங்க, விஐபிகள் இன்னைக்கு உதவியா இருப்பாங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயம் ஜெயம் ஜெயம்னு சொல்லிட்டு போயிடலாம். கன்னி ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கஷ்டங்கள் தீரும் நாள் இந்த நாள்னு சொல்லலாம். கஷ்டங்கள் தீரப்போகின்ற நாள். அப்போ வரவு வந்தால் கஷ்டம் தீர்ந்துடுங்க. அப்போ கடன்களை அடைப்பீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான நிலை இருக்கும். வீட்டுக்காரம்மா சொல்லியிருப்பாங்க பாருங்க, அவங்க தேவையானதை வாங்கி கொடுப்பீங்க, பிள்ளைங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பீங்க, வீட்டுக்கு தேவையானதை வாங்குவீங்க. வியாபாரத்தை விருத்தி செய்யறதுக்கு என்ன வழியெல்லாம் பார்ப்பீங்க. உங்களுக்கு எது சந்தோஷமோ அதை அடைவதற்கு வழி பார்ப்பீங்க.
துலாம் ராசி நண்பர்களே, துலாம் ராசிக்காரருக்கு பார்த்தீங்கன்னா இந்த தினம் என்ன நினைக்கிறீங்களோ அதை அடைஞ்சிடுவீங்க. ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க, சந்தோஷமாக செயல்படுவீங்க. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா நேற்று வரலும் இந்த கஷ்டம்லாம் இனி போயிடும். எல்லா பக்கம் ஆதரவு அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும். ஜெயம் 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 சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு பண வரவு இருக்குது. கொஞ்சம் வேலைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்தோஷத்திலே மூழ்கி விடாதீர்கள். ஓய்வு உறக்கன்ற வேணாம். நீங்கள் வேலையில் இறங்குனீங்கன்னா நிச்சயம் வெற்றி உண்டு. விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் செலவு காத்துட்டு இருக்கு நேற்றை விட. அப்போ எதிர்பாராத செலவு ஏதாவது வரலாம். குடும்பத்துக்காக செலவு வரலாம், பிள்ளைகளுக்காக செலவு வரலாம், பெரியவங்களுக்காக செலவு வரலாம், இல்லை உங்களுடைய தேவைகளுக்காக செலவு வரலாம். வெளியூர் பயணத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு செலவில் மட்டும் எப்பயுமே எச்சரிக்கையாக இருங்க. இந்த நாளில் புதிய முதலீடுகள் வேண்டாம். யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. இன்னைக்கு வாங்குறத வாங்கிக்கிங்க. வர வேண்டிய பணத்தை எப்படி கைக்கு கொண்டு வருவது அதை பாருங்க. தெய்வ பலம் என்பது இன்றைக்கு உங்களுக்கு தேவையான நாள். இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிக் கொள்ளுங்கள். தனுசு ராசி பார்த்தீங்கன்னா தேடாமலே கிடைக்கிற நாளுங்க இன்னைக்கு. எப்படி தேடாமலே கிடைக்கிற நாள். நீங்கள் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. வர வேண்டிய தானாக வரும். முயற்சி பண்ண வேண்டிய வேலையே இல்லை, லாபம் தானாக வரும். வழக்கமான செயல்களில் கூட இன்னைக்கு கூடுதலான லாபத்தை பார்ப்பீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்ன இருக்கோ, நான் பொதுவாக சொல்கிறேன், எதிர்பார்ப்பு என்னென்ன இருக்கோ, அது ஆசையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், அது பூரா இன்னைக்கு உங்களுக்கு உங்கள் எதிர்பார்ப்பு அது இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கும். மனதிலையும் உடலிலும் சந்தோஷம் கூடும், வரவு அதிகரிக்கும், சேமிப்பு கூடும் இன்னைக்கு. அதனால சந்தோஷமா இருங்க. மகர ராசின்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் வழக்கத்தை விட கவனமாக இருப்பீங்க. எப்படி லாபத்தை எடுக்கலாம், இன்னும் வியாபாரத்தை எப்படி விரிவு பண்ணலாம், எந்த அளவிற்கு பணியாளர்களை வேலை வாங்கலாம், புதிய வாடிக்கையாளரை எப்படி இழுக்கலாம், இல்லை என்னென்ன பொருட்களை இன்னும் கூட இறக்குமதி பண்ணலாம், இந்த சிந்தனை பூரா போகும். அதற்குரிய முழுமையான முயற்சி இன்றைய தினம் உங்களுக்கு கை கொடுக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும், எல்லாம் லாபமாக இருக்கும். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் வேணும். அவசரப்பட்டு இந்த செயலில் இறங்க வேண்டாம். நிதானமாக செயல்படுங்க, உங்கள் வேலை முடியும். அவசரப்பட்ட செயல் பார்த்தீங்கன்னா சிதறிடும். தேவைகள் எதுவோ அதை நோக்கி போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆதாயமான நாள். இறை சக்தி உங்களை இன்றைய தினம் பாதுகாக்கும். மீனராசி பார்த்தீங்கன்னா நேற்றும் சந்திராஷ்டமம் தான், இன்னைக்கும் சந்திராஷ்டமம் தான். குறிப்பாக சொல்லப்போனால் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை கவனமாக இருங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். ஏதாகிலும் ஒரு சண்டை, சச்சரவு, பிரச்சனை என்று வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிதானமாக அமைதியாக இருங்க. உங்களுடைய காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும்.
Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.